எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, இப்படி ஊர் ஊராக எல்லாத்துக்கும் உங்கள் அப்பா பேர் வைக்கிறீங்களே அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்காரு. அது நம்ம பல மாதத்துக்கு முன்னாடி பேசுனது, இப்போ தான் எடப்பாடி சொல்கிறார், ஊர் ஊராக பேர் வைக்கிறீங்களே. நம்மளாம் அது முதலே பேசிட்டோம். அதுக்கு stalin சும்மா இருந்திருக்கலாம். அதுக்கு என்ன சொல்கிறாரு, 80 ஆண்டு காலமாக உழைத்தவரின் பெயரை வைக்காமல் இது மாதிரி கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து போன ஒரு பெயரையாக வைப்பார்கள்னு சொல்கிறார்.
தமிழ் மொழி, தமிழினம், தமிழ்நாட்டை காக்க 80 ஆண்டு காலம் ஓயாமல் உழைச்சு தலைவர் கலைஞருடைய பேரை மக்கள் திட்டங்களை வைக்காம யார் பேரை வைக்கிறது? பதவி சுகத்துக்காக கரப்பாம்பூச்சி மாதிரி தரையில ஊர்ந்து போனீங்களே, உங்க பேர் வைக்க முடியுமா?
முதல்ல வரும் 80 ஆண்டு காலம் உழைச்சாராம் அவங்க அப்பா. இவங்க அப்பா பிறந்தது 1924, இவங்க அப்பா இறந்தது 2018, 94 வயசில் இறந்தார். stalin சொல்கிறாரு, 80 வருஷமாக உழைத்தார் நாட்டுக்காகங்கிறார். அப்படின்னா 14 வயசுல உழைச்சிட்டார் அவங்க அப்பா. 80 வருஷமாக உழைச்சாருன்னா கணக்கு இடிக்குதே. அவர் அங்கேருந்து உங்கள் இதிலேருந்து திருவாரூர்லேருந்து வந்து இங்கே இறங்குனதுக்கப்புறம் மக்களுக்கு உழைக்கவே இல்லை. முதல்ல திருவாரூர்லேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்கிறத நீங்கள் வனவாச புஸ்தகத்தை பாருங்கள். அந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தார், மக்களுக்கெல்லாம் உழைக்கலை. திமுக 1949 ஆரம்பிக்கப்பட்டது. இவர் 1924 பிறந்தார். திமுக ஆரம்பிக்கும் போதே இவருக்கு 25 வயசு. அரசியல் இதே அப்புறம்தான் ஆரம்பிக்குது. அப்புறம் எங்கே எப்படி 80 வருஷம் உழைச்சாருன்னு சொல்கிறீங்க? சரி, உழைச்சா அதுக்கப்புறம் திமுகவில் வந்து இவர் உள்ளே வந்து ஒரு 50களுக்கு மேலே தான் வசனம் தான் எழுதினார். மக்கள் பணிக்கு வரலை, வசனத்தை எழுதிக்கிட்டு இருந்தார். வசனத்தை எழுதி அப்புறம் தான் வந்தார். சரி, வந்தார், அரசியலுக்கு வந்தாருன்னா அரசியலில் மிகப்பெரிய சாதனை செஞ்சாரா? எல்லாருக்கும் தான் தெரியும். சர்க்காரியா கமிஷன் என்ன சொல்லிச்சு? விஞ்ஞான முறையில் திருடி வரணும் தானே சொல்லிச்சு. stalin மனசாட்சியை தொட்டு பாருங்கள், உங்கள் அப்பா என்ன நல்லது செஞ்சார்? கள்ள ஓட்டை கண்டுபிடித்தவரே உங்கள் அப்பா, வன்முறையை கண்டுபிடித்தவரே உங்கள் அப்பா, எத்தனை கொலைகள், எத்தனை இது, எந்த நல்லது செஞ்சார் உங்கள் அப்பா? எடப்பாடி கேட்குறாருன்னா கரெக்டு தானே. உங்கள் அப்பா பேரையாக வச்சுக்கிட்டு போகிறீங்களன்னா உடனே இவர் சொல்கிறார் உதயநிதி, அப்படின்னா வேறு யார் பேரை வைக்கிறது, எங்கள் தாத்தா பேரை வைக்காமல் அப்படிங்கிறாரு. ஆளாக இல்லை, தமிழ்நாட்டில் சாதனையாளர்களாக இல்லை, தமிழ்நாட்டில் மக்களுக்காக வந்து தியாகங்களை செய்த தலைவர்கள் இல்லையா அந்த தமிழ்நாட்டில்? காமராஜர் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு சாகும்போது ஒரு பாக்கெட்டில் பணம் 100 200 இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு எளிமையாக இருந்த ஒரு தலைவர் பேரை வைக்கலாம்ல சில இதுங்களுக்கு. நேர்மையாக வாழ்ந்த கக்கன் பேரை வந்து சில இதுங்களுக்கு நீங்கள் வைக்கலாம்ல. அவர்களெல்லாம் தகுதி இல்லாதவர்கள். ஏன் உங்கள் இதில் இருக்கக்கூடிய அண்ணாதுரை பேரையாச்சும் வைக்கலாம்ல? காரணம் சாகுற அன்னைக்கு 100 ரூபா இல்லை, ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு அந்த மாதிரி ஆளுங்க பேரை வைக்கலாம்ல. நீங்கள்லாம் தகுதி உடையவங்கிறீங்களா? எத்தனை தகுதியான தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. சுதந்திரத்துக்காக ஜெயிலில் போய் செக் எடுத்தார், வஉசி பேரை வைக்கலாமே. நாட்டு விடுதலைக்காக நேதாஜி கூட போய் படைகளை திரட்டி கொண்டு போனார் நாட்டு விடுதலைக்காக பசும்பொன் முத்துராமலிங்கர், அவர் பேரில் வைக்கலாமே.
வாஞ்சிநாதன் பேர், ஆசுதுரையை சுட்டு கொன்ற வாஞ்சிநாதன் பேர் வைக்கலாமே. தியாக சீலர்கள் இல்லாத தமிழ்நாடா இது? நேதாஜி பேரை வைக்கலாம், காந்தி பேரை வைக்கலாம். இவங்களோடெல்லாம் ஒப்பிட்டு உங்கள் அப்பாவை ஒப்பிட்டு பாருங்கள். உங்கள் அப்பா கிட்ட நிற்கிறதுக்கு தகுதி உள்ளவரா? அவர்களெல்லாம் நாட்டுக்காக தியாகம் செய்தவர்கள். உங்களப்பா நாட்டை வச்சு சம்பாதிச்சவங்க, மக்கள் பணத்தை வச்சு சம்பாதிச்சவங்க. அதனால தான் சொல்கிறோம், உங்கள் அப்பா பேரை வைக்கிறதுக்கு எடப்பாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் அப்பா பேர் வைப்பதற்கு உங்கள் அப்பாவுக்கு அந்த தகுதி இல்லை. பொது வாழ்க்கையில் அவர் எந்த மோசமான விஷயங்களைத்தான் செய்திருக்கிறார். அதனால் 80 வருஷம் ஆண்டுட்டாருன்னு பெருமையாக சொல்லாதீங்க. எங்கள் அப்பா பேரை வைக்காமல் யார் பேரை வைக்கிறதுன்னு சொல்லாதீங்க. அடுத்தது stalin என்ன சொல்லியிருக்காரு, என் கல்யாணத்துக்கு காமராஜர் வந்தது மறக்க முடியாதது. காமராஜரை நீங்கள் படுத்தாத பாடா, உங்கள் அப்பா படுத்தாத பாடா? எருமை மாட்டு தோழன்னு சொன்னாலாச்சும் உங்கள் அப்பாவை வந்து அவர் வந்தது உங்களுக்கு பெருமையாக? காமராஜர் இருக்கும்போது ஒரு சமாதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னவராச்சும் உங்கள் அப்பா. காமராஜர் செஞ்ச மிகப்பெரிய தப்பில் வந்து ஒரு தப்பு வந்து உங்கள் கல்யாணத்துக்கு வந்தது தான். காரணம், உங்கள் அப்பா அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கார். 67ல் அவரை தோக்கடிக்கிறதுக்கு விருதுநகரில் அத்தனை வேலையும் பண்ணி கள்ள ஓட்டை போட்டு இதை போட்டு தோக்கடிச்சாங்க. அப்போ நீங்கள்லாம் காமராஜர் பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா? ஆனால் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்ததுனால பாருங்கள் என்னாச்சுன்னா, உங்கள் கல்யாணம் 1975 ஆகஸ்ட் மாதம் அவர் வந்தார் காமராஜர் கல்யாணத்துக்கு. வந்த 2 மாதத்தில் காலி, 1.5 மாதத்தில் செப்டம்பர் ஆகஸ்டில் வந்தார், அக்டோபர் 2 அவர் காலி. உங்கள் கல்யாணத்துக்கு வந்தது தான். சாய்பாபா உங்கள் வீட்டுக்கு வந்த உடனே உடல்நிலை சரியில்லாமல் போய் என்ன ஆனார்? அதனால் உங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னு நீங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம். ஆனால் காமராஜருக்கு அது பெருமை இல்லை. காமராஜர் செய்த தவறு வந்து அவர் கருணாநிதியை பற்றி நல்லா, கருணாநிதினாலே அவருக்கு பிடிக்காது, அண்ணாதுரை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வேண்டா வெறுப்பாக அன்றைக்கி முதலமைச்சராக இருந்தார் உங்கள் அப்பா, போய் பத்திரிக்கை கொடுத்ததுனால வேண்டா வெறுப்பாக வந்திருப்பார் ஒழிய, காமராஜர் உங்கள் வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு வேண்டுமானால் பெருமையாக இருக்கலாம், அது காமராஜருக்கு பெருமை இல்லை. காரணம், உங்கள் தந்தையார் அவ்வளவு பேச்சு பேசியிருக்கார், அவரை அவ்வளவு அவமானப்படுத்தி இருக்கிறார். அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு stalin, இந்தியாவில் சக்தி வாய்ந்த நபர்கள் பேரில் ஒரு பேர் வந்திருக்கான். யார் கொடுத்தான்னு இல்லை, மக்கள் எந்த சக்தின்னு எனக்கும் புரியல. மக்களுடைய செல்வாக்கில் நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா உங்களை சக்தி வாய்ந்த நபர்கள்னு சொல்லியிருக்கலாம். 9 பேர் கட்சியை கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தனித்துவம் இல்லாமல் தனித்து நின்று ஜெயிக்காமல் மற்றவர்களும் சேர்ந்து வந்து ஜெயிக்கக்கூடியது ஒரு உண்மையான வெற்றியா? ஒன்று. ரெண்டாவது, மக்களை ஒழுங்காக ஓட்டு போட விட்டீங்களா? 4000 ரூபா 4000 ரூபா கொடுத்து மூளைச்சலவை செய்து ஜெயிச்சிங்க. கள்ள ஓட்டு, நேர்வழியில் எதுவுமே பண்ணல. உங்களை மிகவும் சக்தி வாய்ந்த நபர்னு யார் சொன்னா அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, சக்தி வாய்ந்த நபர்னு இது பண்ணிட்டதுனால இனி என் ஓட்டத்தை அதிகமாக்க போகிறேங்கிறார்.
ஓட்டத்தின் வேகத்தை அதிகமாக்க போகிறேங்கிறார். அவர் வேகமாக நடக்கக்கூட முடியல, எங்கிட்டு வேகமாக ஓடுறது? அதனால் எல்லாம் கற்பனை. நீங்கள் எவன் அந்த ஏதோ சொன்னால் சக்தி வாய்ந்த நபர்னு தெரியலை. அப்படி சக்தி வாய்ந்த நபராக இருந்தாலும் நீங்கள் ஓட்டத்தெல்லாம் அதிகப்படுத்த முடியாது.